கையில் ஒரு பண புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நல்ல சுபவிரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். அதாவது மன மகிழ்வோடு நீங்கள் செய்கின்ற சில செலவுகளை இந்த காலகட்டம் குறிக்கும். சகோதரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அந்த வகையில் சகோதர உறவுகள் மேம்படுகின்ற காலகட்டம். நீண்ட நாட்களாக ஏதாவது சொத்தை விற்கணும், ஒரு இடத்த விற்கணும், ஒரு வீட்டை விற்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை அப்படின்னு திணறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் உயர்தர, அதாவது ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கக்கூடியது மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குறதுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. இந்த 4 கிரகங்களில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு நான் சொன்ன தீமையான பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகமாக நடக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய 60 தமிழ் வருடங்களில் 38வது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த 12 மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு 50% உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் மூல நட்சத்திரம், அப்புறம் பூராட நட்சத்திரம், அதனை அடுத்ததாக உத்திராட நட்சத்திரத்தோட முதல் பாதம். இதில் பிறந்தவங்க எல்லாம் தனுசு ராசிக்குள்ளே தான் வருவீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முதல்ல இந்த குரோதி வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு எங்கே நற்பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் முதல் நல்ல விஷயமா வேலை கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த உத்தியோகம் எப்படின்னா சொந்த ஊரில் தேடுறதை விட வெளியூர் வேலை வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக அமையும் நண்பர்களே. யாரெல்லாம் படித்து முடிச்சுட்டு இல்லை வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், வெளி இடத்துல தங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் தாராளமாக இப்போ முயற்சி செய்யுங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் இப்போ வெளிநாட்டு வேலைக்கான அமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிறவங்க, அதாவது வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த நீடித்து அங்கே தங்குறதுக்கு அந்த பிஆர், க்ரீன் கார்டு இந்த மாதிரியான சில விஷயங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு அது கிடைக்கின்ற காலம் இது. இந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் லோன், யாரெல்லாம் ரொம்ப நாளாக வங்கி கடன் தொழில் செய்கிறதுக்காக அல்லது வீடு கட்டுறதுக்காக இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுக்காக ஒரு வங்கி கடனை முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. பேங்க் மேனேஜரும் வாப்பா இதை எடுத்துகிட்டு வாப்பா அதை எடுத்துகிட்டு வாப்பா, ஆனால் லோனை மட்டும் தர மாட்டார், எல்லாத்தையும் நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு இருப்பார் அவர். அப்படி ஓடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலகட்டம். சரிங்களா? முறையாக பயன்படுத்தினீங்கன்னா சந்தோஷம்தான் வாங்கினதுக்கு பிறகு. சரிங்களா? ஆக வங்கி கடன்கள் தற்பொழுது கிடைக்கும், கேட்கின்ற இடத்தில் கடன் கிடைக்கின்ற காலம் இது. குடும்பத்தில் நல்ல சுபவிரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். அதாவது மன மகிழ்வோடு நீங்கள் செய்கின்ற சில செலவுகளை இந்த காலகட்டம் குறிக்கும். கையில் ஒரு பண புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் அது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செலவாகிக்கிட்டே இருக்கும், கையில் நிறுத்த முடியாது. இந்த காலகட்ட செலவுகள் சுப செலவுகள் அதிகரிக்கின்ற காலகட்டம். குறிப்பாக நிறைய பேர் வந்து தொழிலில் தான் பெருசாக முதலீடுகள் போடுவீங்க. இந்த ஷேரில் போடுறது, தொழிலில் போடுறது, வீட்டை கட்டுறன்னு அதை செய்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளில் நிறைய சுப விரயங்களை செய்கின்ற காலமாக இது அமைகின்றது. தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு அப்படியே நகர்வு காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப சிறப்பாக வருவீங்க, ஓஹோன்னு வருவீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. பட் ஓகே, பரவாயில்ல, குடும்பத்தை நகர்த்துறதுக்கான வருமானம் கிடைக்கின்றது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தொழிலும் உத்தியோகமும் நகரக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பீரியட் இருக்குங்க. அதனை அடுத்து தான் இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கையெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டாச்சும் காப்பாற்றிடுவீங்க. அதனால் உங்கள் வாக்கின் மீது பலருக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற காலமாக இது அமைகின்றது. இல்லத்து அரசிகள் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க பிடிச்ச பொருட்களை வாங்குறது, குறிப்பாக அவங்க வேலையை குறைக்கிற மாதிரியான washing machine, fridge, TV, fan, பெருக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் இருக்குன்னா அந்த மிஷின், அப்படின்னு என்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் உயர்தர, அதாவது ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கக்கூடியது மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குறதுக்கு இந்த ஆண்டு சிறப்பு, நிறைய வாங்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ரீதியாக அப்படிங்க, தொழில் ரீதியாக பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வு இருக்கும். ஆனால் சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலம், வெளியூர், அந்த மாதிரி வெளியிடங்களில் செட்டில் ஆகி நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, பூர்வீகத்தோட்டு லாங் டிஸ்டன்ஸில் போய். அந்த மாதிரியான நபர்களுக்கு தொழிலில் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களை விட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான வருமான ஓட்டம் அதிகரிக்கக்கூடிய காலம் இது.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அது சிறப்பு அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சகோதர வழிகளில் இருந்து வந்த கசப்புக்கள் விலகும். சகோதரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அந்த வகையில் சகோதர உறவுகள் மேம்படுகின்ற காலகட்டம். நீண்ட நாட்களாக ஏதாவது சொத்தை விற்கணும், ஒரு இடத்த விற்கணும், ஒரு வீட்டை விற்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை அப்படின்னு திணறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்கிற இடங்கள்லேருந்து சின்ன சின்னதாக திடீர்னு உதவிகள் கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகளை, அது பொருளாதார உதவியாக இருக்கலாம் அல்லது வேறு மாதிரியான உதவியாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய காலமாக இக்காலம் அமைகின்றது. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, படிப்பு, குழந்தைகளின் படிப்பு, குறிப்பாக உயர்கல்வி சிறப்பாக அமையும். கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும், கொஞ்சம் கவனித்து படிச்சிங்கன்னா உயர்கல்வியில் மேன்மை பெறுகின்ற காலம் இக்காலம். தனுசு ராசிநேயர்களினுடைய குழந்தைகளுக்கு இக்காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். உதாரணத்திற்கு தனுசு ராசிக்காரங்க வயதானவங்க இருக்கீங்க, ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கீங்க, உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், உங்கள் பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், வெளியூரில் இருக்கிற உங்கள் பிள்ளை கையிலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளினுடைய முன்னேற்றம் சிறப்பாக அமையும். அதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்வீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களை விட உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல உகந்த காலகட்டம். ஆக குடும்பத்தை அவர்களை முன்னிலைப்படுத்தி நடத்துனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக போகும். பொருளாதார முன்னெடுப்புகள் அவங்க பண்ணுறது, பண ஆளுமை அவங்க செய்கிறது, குடும்ப நிர்வாகம் அவங்க கையில். நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் பெருசுங்க அப்படி உட்காந்துக்கிடுங்க, வயதானவங்களை சொல்கிறேன், சரிங்களா? அவங்க கையில் வச்சு பண்ணுறீங்க குடும்ப நிர்வாகம், பொருளாதார நிர்வாகம்னா அழகாக நகருங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள் தாங்க உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற இடமாக இந்த குரோதி வருடத்தில் அமைகின்றது. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், அது கொஞ்சம் இடங்கள் உண்டு. இந்த காலகட்டம் கடன் கடன் கடன்னு கடனை அதிகரிக்கின்ற காலகட்டம். அப்போ நம்ம என்ன செய்யணுங்க? தேவைக்கு ஏற்ப மட்டும் செலவுகளை செய்யணும். அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நான் அடிக்கோடிட்டு காட்டுற இடங்கள் அனைத்துமே நிதானித்து அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கன்னா போதும். இதுவே தலை சிறந்த பரிகாரம். இதை தாண்டிய பரிகாரம் இல்லை நண்பர்களே, இதுவே தலை சிறந்த பரிகாரம். இப்போ என்ன பண்ணோம்? அதிக செலவுகளை ஏற்படுத்தும், அதற்காக கடன் அதிகரிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? தேவையற்ற செலவுகளை அப்படியே குறை.
தேவையானதை மட்டும் செய்யி, அதையும் கைமீறி போச்சுன்னா அப்போ மட்டும் கடன் வாங்கு, இந்த பாலிசிக்கு போயிடணும். போயிட்டோம்னா ஓகே. ரெண்டாவது, இந்த காலகட்டம் அடிக்கடி உடல்நிலையில் தொந்தரவு பண்ணும், ஹெல்த்து பாதிக்கப்படுகின்ற காலகட்டம். ஆக கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துருந்துக்கிடணும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஆக கடன் தொந்தரவு அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த ரெண்டு அமைப்புகளையும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் முறையாக இருந்துட்டிங்கன்னா ஓகே, பெருசாக இல்லாமல் அழகாக கடந்து வந்துடலாம். சரிங்களா? ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் ஒரு விளையாட்டுத்தன்மை அதிகரிச்சிரும். அதனால் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் தனுசு ராசிக்கார குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் பெற்றவர்கள் அவர்கள் கல்வியின் மீது கவனம் செலுத்தணும். பிள்ளைய உட்காந்து படிப்பா அப்படின்னு சொல்லணும். அவர் பாட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார், ஆனால் படிக்க மாட்டார். மற்ற விஷயம் எல்லாவற்றையும் பண்ணுவார் கிளியராக. அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து இந்த காலகட்டம் ஓரளவு பரவாயில்லை, ஆனால் பெரிய அளவு அகலக்கால் வைக்காதீர்கள். ஏனென்றால் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக பெரும் உயரத்தை கொடுக்கின்ற அமைப்பு கிடையாது. அப்போ அளவுக்கு அதிகமான முதலீடுகளை உள்ள தூக்கி போட்டுட்டு உட்காந்துட்டோம்னா கடனில் சிக்கிடுவோம். அப்போ என்ன பண்ணணுங்க, தொழிலில் பெரிய முதலீடுகள் எதையும் உள்வைக்காமல் இருப்பது அவசியம். உங்கள் தொழிலை நகர்த்துவதற்கான ஒரு குறிப்பிட்ட லிமிட்டடான முதலீட்டில் மட்டும் நகர்றது சிறப்பு. இதை பார்த்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் தாயாரின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உறவுகளுக்கிடையே சட்டு சட்டுன்னு கோபத்தை வெளிப்படுத்தி கொஞ்சம் கேப்பை விரிசலை உண்டு பண்ணிடும். அப்போ என்ன பண்ணுங்க, அனுசரித்து செல்ல வேண்டும் உறவுகளிடம். தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனம் வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணுங்க. அதை வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி அன்பு நண்பர்களே, இந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். கடன் வாங்கி இதை செய்கின்றேன், கடன் வாங்கி அதை செய்கின்றேன், அந்த கடன்கிற வார்த்தையை விட்டுருங்க. அதை விட்டுனீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பு தான். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ எங்கெங்கெல்லாம் அடிக்கோடிட்டு காமிச்சனோ இங்கெல்லாம் அகலக்கால் வைக்காமல் இருந்தீர்கள் என்றாலே பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் அழகாக கடந்து வந்துடலாம். சரிங்களா? இங்கே தான் கவனமாக இருக்கணும். ஆக இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வரைக்கும் ஒரு பொதுவான பலன்கள் ராசி பலன் அடிப்படையில் கிரக நிலைகளை வச்சு இந்த புத்தாண்டுக்கு இதோட பலம் ஒரு 20%. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம் தான் முழு பலம் பெற்றது. இந்த 20%க்குட்பட்டு இப்படி தாங்க இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகப்படி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிடுங்க. கையில் வச்சுக்கிட்டு அதில் ரிஷபராசி மற்றும் கும்பராசி, உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ரிஷப வீடு கும்ப வீடு இருக்கு இல்லைங்களா? அந்த வீட்டில் இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் இருக்கா பாருங்கள். இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன தீமையான பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகமாக நடக்கும். முதல் கிரகம் குருவோ அல்லது சனியோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ, நல்லா கேட்டுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ குருவோ சுக்கிரனோ சனியோ புதனோ இந்த 4 கிரகங்களில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு நான் சொன்ன தீமையான பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகமாக நடக்கும். விதி 2, உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷப வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் இந்த காலகட்டம் சொத்து பத்து ரீதியாக வண்டி வாகன ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உறவுகளில் தொந்தரவுகளை பெருசாக ஏற்படுத்தாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த 2 விதியில் ஏதாவது விதியில் நான் சொன்ன கிரகங்கள் நான் இப்போ சொன்ன வீடுகளில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துருச்சுன்னா உறுதியாக தீமைகள் குறைவாகவும் நன்மைகள் சற்று அதிகமாகவும் நடைபெறும். இந்த நன்மை 50% வரைக்கும் உறுதி செய்யப்படுகிறது. அங்கே 20ன்னு சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு கிரகத்து மேலே, இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் மட்டும் ரிஷபத்தில் இருக்கார்ப்பா, அப்பவும் சூப்பர், 50% உறுதியாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சி உண்டு, பணவரவு இருக்கும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கும் கிடைச்சிரும். சரிங்களா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, இதை இப்படி இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு செக் பண்ணிக்கிடுங்க. நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா சிறப்பாக முன்னேற்றம் உண்டு. சரிங்களா? 50% உறுதியாக உண்டு. இப்போது என்ன பரிகாரம் செய்யலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அங்கே நிதானிச்சு இருக்கிறது அவசியம். அதான் வாழ்வியல் பரிகாரம், அதான் உண்மையிலேயே பரிகாரம். தெய்வ பரிகாரங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கால பைரவ பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. எப்போ செய்யணும்? வியாழக்கிழமைகளில் மாலை நேரங்களில் வழிபாடு செய்கிறது மேன்மை. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இப்பொழுது நாம் சொன்ன மாதிரியான வண்ணம் அமைகின்றது பொது பலன் அடிப்படையில். சரிங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய துணை கொண்டு உங்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.